சிறு உதவிகளாக இருந்தாலும் அது பெருமொரு பெருமளவிலே அங்கே போய் சேரும். அந்த நம்பிக்கையினை நாங்கள் கொண்டு உங்கள் அனைவரிடமும் கேட்டு நிற்கின்றோம்.
என்னாலான ஒரு சிறிய ஒரு உதவியை வந்து வழங்கலாம்னு நான் நினைக்கிறேன்.
அதற்காக நாங்கள் நிதியுதவிகளாகவோ இல்லாவிட்டால் உணவுப் பொருட்களாகவோ இல்லாவிட்டால் இந்த நிவாரணத்தினுடைய அவசியமான தேவைப் பொருட்களாகவோ நாங்கள் இந்த வேளையில் அவர்களோடு தோளோடு தோள் நிற்க வேண்டியது அவசியம்.
வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் thavakaran. பார்த்தீங்களா இருந்தால் இன்றைக்கு நான் யாழ்ப்பாணத்தில் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் நின்று காய்ச்சி கொண்டிருக்கிறேன். இன்றைக்கு மிக முக்கியமாக எங்களோட உறவுகளுக்கு வந்து கை கொடுக்குற நேரம்னு சொல்லலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த டித்வாத் புயலினால் எங்களோட இலங்கையே அதிக அளவாக பாதிக்கப்படைஞ்சிருக்குன்னு சொல்லக்கூடிய மாதிரி இருக்குது. இதில் மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா இலங்கையில் மலையக மக்கள் மிகப்பெரிய அளவில் பாதிப்படைஞ்சிருக்கிறார்கள். முக்கியமாக பொருளாதார ரீதியாகவும் சரி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பல உயிர்களையும் வந்து இழந்து தவித்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு உதவிக்கரம் நீட்டும் முகமாக உலகத்தமிழ் மாணவர் ஒன்றியம் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்களும் ஒன்றிணைந்து இந்த உதவியை வழங்குவதற்கு தயாராக இருக்கிறார்கள். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இருந்தால் இந்த உதவி சம்பந்தமான ஒரு காணொலியை தான் இது இருக்க போகுது. இதில் பல தகவல்களை வந்து பகிர்ந்து கொள்வார்கள்னு நினைக்கிறேன். கடந்த காலங்களில் பார்த்தீங்களா இருந்தால் உலகத்தமிழ் மாணவர் ஒன்றியம் அதிகமான உதவிகளை வந்து வழங்கி இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினெட்டு வெள்ளப்பெருக்கு நேரம் பார்த்தீங்கன்னா மிகவும் அதிகமான உதவிகளை வழங்கியிருக்கிறார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளப்பெருக்குலையும் கிளிநொச்சி அதே மாதிரி முல்லைத்தீவு மாவட்டங்களில் வந்து அதிகமான உதவிகளையும் வழங்கியிருக்கிறார். அதே மாதிரி சரீர உதவிகளையும் வந்து வழங்கியிருக்கிறார்கள். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இருந்தால் தற்போது மலையகத்தை நோக்கி இந்த உதவிகள் வந்து போக காத்திருக்கிறது. எல்லோரும் வந்து இந்த நேரத்தில் வந்து கை கொடுக்க வேண்டிய தருணம்னு சொல்லக்கூடிய மாதிரி இருக்குது. உங்களால் முடிஞ்ச உதவிகளை வந்து இந்த நேரத்தில் வந்து கொடுத்து கொள்ளுங்கள். அதுதான் இதில் இருக்கிற முக்கியமான விடயம். எங்களோட மலையக மக்களுக்கு வடக்கில் இருந்து கட்டாயம் ஒரு உதவிகள் போய் சேர வேணுமென்றதான் எங்களோட ஒரு நோக்கமாக இருக்குது.
அனைவருக்கும் வணக்கம். நான் மணிவண்ணன் தனுஷன், உலகத்தமிழ் மாணவர் ஒன்றியம். தற்போது நாட்டில் ஏற்பட்ட டிட்வா புயலின் தாக்கத்தினால் ஒட்டுமொத்த நாடுமே பெரும் சேதத்தினை எதிர்நோக்கியிருந்தது, யாவரும் அறிவீர்கள். அந்த வகையிலே கடந்த நாட்களிலே எங்களால் இயன்ற நிவாரண உதவிகள் மற்றும் இடர் உதவிகளை வழங்கியிருந்தோம். தற்போது கிளிநொச்சி மற்றும் முல்லைத்தீவு மன்னார் மாவட்டங்களுக்கு, அதே போல் யாழ்ப்பாண மாவட்டத்திற்கு எங்களாலான பொருள் உதவிகளையும் சரீர உதவிகளையும் வழங்கியிருந்தோம். முக்கியமாக நாட்டிலே பெருமளவான உயிர் சேதத்தினையும் பொருட்சேதத்தினையும் ஏற்படுத்தியிருந்த பகுதியாகிய மலையகத்தை நோக்கி எங்களுடைய உதவிக்கரங்களை நீட்ட வேண்டிய கடப்பாடு எங்களுக்கு இருக்கின்றது. அந்த வகையிலே எதிர்வரும் நாட்களில் நாங்கள் மலையகத்தை நோக்கி இந்த நிவாரண உதவியை நகர்த்த தற்போது திட்டமிட்டிருக்கின்றோம். அந்த வகையிலே இந்த நிவாரண உதவிக்காக பொருள் பொருட்களாகவோ அல்லது நிதியுதவியாகவோ நீங்கள் உதவிகளை வழங்கலாம். எங்களுடைய உலக Tamil மாணவர் ஒன்றியத்தினுடைய வங்கி கணக்கு இலக்கத்தை நாங்கள் பகிர்ந்திருக்கின்றோம் எங்களுடைய முகப்புத்தக பக்கத்திலே. அந்த இலக்கத்திற்கு நீங்கள் பணத்தினை வைப்பிலிட்டு அதன் பற்றுச்சீட்டினை குறிப்பிட்ட நம்பருக்கு அந்த இலக்கத்திற்கு நீங்கள் அனுப்பி வைக்கலாம். அது மட்டுமல்லாமல் பொருட்களாக தர விரும்புபவர்கள் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் பிரதான நுழைவாயில் அமைக்கப்பட்டிருந்த அமைக்கப்பட்டிருக்கின்ற பொருட்கள் சேகரிப்பு நிலையத்தில் வழங்கலாம். முக்கியமாக யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் அங்கு இருவரின் தொடர்பு இலக்கத்தை நாங்கள் போட்டிருந்தோம். மாணவர் ஒன்றிய தலைவர் மற்றும் கலைப்பீட மாணவர் ஒன்றிய தலைவர் ஆகியவற்றின் இலக்கங்களை பகிர்ந்திருக்கின்றோம். அதே போல் முல்லைத்தீவு பகுதியில் நீங்கள் பொருட்களை கையளிக்க விரும்பினால் முல்லைத்தீவிற்கு பொறுப்பான ஒருவரின் தொடர்பு இலக்கத்தை நாங்கள் போட்டிருக்கின்றோம். அதே போல் கிளிநொச்சி மற்றும் வவுனியா மற்றும் யாழ்ப்பாணம் ஆகிய வெவ்வேறு பகுதிகளில் இருக்கின்ற எங்களுடைய செயற்பாட்டாளர்களுடைய தொடர்பு இலக்கத்தினை நாங்கள் அங்கே தந்திருக்கின்றோம். உங்களாலான பொருளுதவிகள் சிறு உதவிகளாக இருந்தாலும் அது பெருமொரு பெருமளவிலே அங்கே போய் சேரும். அந்த நம்பிக்கையினை நாங்கள் கொண்டு உங்கள் அனைவரிடமும் கேட்டு நிற்கின்றோம். மலையக மக்களுக்கான இந்த உதவிக்கரத்தை நீட்டுவதற்கு உங்களாலான உதவிகளை வழங்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன். நிவாரண பணிக்காக நாங்கள் சேகரிக்கின்ற பொருட்கள் பிஸ்கெட்டுகள், பால்மா, சிறுவர்களுக்கான ஆடைகள், பெனடோல், சித்தாலபே, விக்ஸ் போன்ற பொருட்களை நாங்கள் சேகரிக்கலாம். முக்கியமாக பார்த்தால் உங்களால் இயன்ற ஒரு கிலோ அரிசி, ஒரு பெனடோல் கார்ட் நீங்கள் பார்த்துருப்பீர்கள். அண்மை காலத்தில் அண்மை நாட்களிலே இந்த முகப்புத்தகங்களில் பகிரப்பட்டது. ஒரு வயதான அம்மா இரண்டு பெனடோல் கார்ட்டுகளை தன்னுடைய சார்பாக அங்கே அதை அன்பளிப்பாக வழங்கியிருக்கின்றார். அதே போல் சிறை கைதிகள் கூட ஒரு நேர மதிய ஒரு நாளின் மதிய உணவினை நிறுத்தி பெருமளவிலான அந்த பொருட்களை, அரிசி, பருப்பு போன்ற பொருட்களை இந்த அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வழங்கியிருந்தார்கள். நிச்சயமாக புலம்பெயர் மக்கள், வர்த்தக சங்கங்கள், சனசமூக நிலையங்கள், விளையாட்டுக் கழகங்கள் உங்களால் இயன்ற ஏதாவது ஒரு சின்ன ஒரு உதவியை வழங்கினால் கூட நாங்கள் அதை சிறுக சிறுக சேமித்து ஏதோ பெரும் சிறுதுளி பெருவெள்ளம் என்ற வகையிலே பெரிய ஒரு அளவிலான அந்த நிவாரணப் பொருட்களை அங்கே வழங்கக்கூடிய மாதிரி இருக்கும். அது மட்டும் அல்லாமல் அங்கே சரீர உதவிகள் தேவைப்படும் இடத்து நாங்கள் தன்னார்வலை தன்னார்வலை இணைத்துக்கொள்ள தயாராக இருக்கின்றோம். முதல் கட்ட நிவாரணப் பணிகள் அங்கே சென்றடைந்த பின்னர் கள நிலவரங்களை பார்த்து அதன் பின்னரான சரீர உதவிகளை நாங்கள் வழங்க காத்திருக்கின்றோம். அது மட்டுமல்லாமல் மலையகத்தை பொறுத்தவரையிலே சரியான போக்குவரத்து வசதிகள், சாதாரண காலத்தில் கூட சரியான போக்குவரத்து வசதிகள், வீதிகள் சரியான முறையில் அமைக்கப்பட்டிருக்கவில்லை. மக்களுக்கான குடிநீர் தேவைகள் சரியான முறையில் இருந்திருக்கவில்லை. ஆகவே இந்த அனர்த்தத்தின் பின்னர் அது இன்னும் அதிகமாக அங்கே பாதிக்கப்பட்டிருக்கின்றது. முக்கியமாக வடகிழக்கை பார்த்தோம்னால் நாங்கள் நிவாரணப் பணிக்கு செல்கின்றோம் என்றால் இது ஒரு பாதையால் போகின்றோம், ஒரு பாலம் உடைந்தால் இன்னொரு பாதையால் நாங்கள் போய் சேரலாம். ஆனால் மலையகத்தை பொறுத்தவரையிலே அங்கே மலை மேடுகளில் அவர்களுடைய குடிசைகள், வீடுகள் அனைத்துமே ஒரு சுக்குநூறாக்கப்பட்டு அவர்கள் தங்கி இருக்கக்கூட இடங்கள் இல்லாமல் இருக்கின்றார்கள். நேற்றைய தினங்கள் கூட பார்த்திருப்பீர்கள், ஊடகங்களிலே பல உடல்கள் தோண்டி எடுக்கப்பட்டிருக்கிறது. இன்றைய தினம் இருபத்தி ரெண்டு உடல்கள் ஒரே இடத்திலே ஒரு பகுதியிலே தோண்டி எடுக்கப்பட்டிருக்கிறது. மேலும் பல உடல்களை தோண்டி எடுக்க முடியாத அளவிற்கு இருக்கின்றது. பேருந்துகள், மக்களுடைய சுயதொழில் சுயதொழிலில் ஈடுபடுபவர்களுடைய அந்த வேலைத்தளங்கள் அத்தனையுமே மண்ணுக்குள் மண்ணாய் போயிருக்கின்றது. எனவே தயவு செய்து எங்களுடைய தலையாய கடமையாக இந்த மலையக மக்களுக்கான உதவியை நாங்கள் வழங்க வேண்டிய தேவை இருக்கிறது. அதனை நீங்கள் அனைவருமே கருத்தில் கொண்டு இந்த உதவியை செய்ய வேண்டும். முக்கியமாக யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் அதிகளவான மலையக மாணவர்கள் கல்வி கற்கின்றார்கள். அவர்களுடன் தொடர்பினையே ஏற்ப ஏற்படுத்த முடியாத அளவிற்கு அவர்கள் பாதி பாதித்திருக்கின்றார்கள். நிச்சயமாக இந்த மாணவர்களுக்கும் இந்த மக்களுக்கும் எங்களாலான இந்த உதவிகளை வழங்கி வைக்குமாறு உங்களை நாங்கள் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். முக்கியமாக நாங்கள் வருகின்ற ஒரு வார காலத்திற்குள் இந்த பொருட்களை அனுப்ப வேண்டிய கடப்பாடு இருக்கின்றோம். எனவே தயவு செய்து உங்களால் முடிந்தவர்கள் ஏதாவது ஒரு சிறு உதவியாயினும் இங்கே எங்களால் குறி குறிக்க குறிப்பிடப்பட்ட அந்த நிலையங்கள், சேகரிப்பு நிலையங்கள், முக்கியமாக யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் பிரதான நுழைவாயில் மற்றும் யாழ்ப்பாண நகர் நகரை அண்டிய பகுதி, முல்லைத்தீவு நகரை அண்டிய பகுதி, வவுனியா நகரை அண்டிய பகுதி, கிளிநொச்சி மற்றும் யாழ்ப்பாணத்தில் வடமராட்சி மற்றும் தென்மராட்சி பகுதிகளில் மற்றும் வெளியாக பகுதிகளில் உங்களுக்கு எந்தெந்த இடங்களில் கையளிக்க முடியுமோ அந்தந்த இடங்களில் நீங்கள் கையளிக்கலாம். இப்போ என்ன இங்கே நாங்கள் பகிரப்பட்ட அந்த இடங்களை தவிர வேறு இடங்களில் நீங்கள் ஏதாவது பொருட்களோ நிதியுதவி செய்ய விரும்பினால் அங்கே இருக்கின்ற ஏதாவது ஒரு தொடர் விளக்கத்துக்கு நீங்கள் தொடர்பினை ஏற்படுத்தினால் அது சம்பந்தமாக அவர்களே வந்து அந்த பொருட்களை உங்களிடமிருந்து பெற்றுக்கொள்வார்கள். இது ஒரு காலத்தின் தேவை. எங்கள் மக்களுக்கு நாங்கள்தான் கை நீட்ட வேண்டும். எனவே உங்களாலான உதவிகளை வழங்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். லஜிதர், தலைவர், யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம். அனைவரும் அறிந்திருப்பீர்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் இலங்கையினுடைய மிக பெரும் சோகமான துயரமான பேரழிவாக இந்த டித்வா புயல் வந்து இலங்கையின் முற்றுமுழுதாக, சரியாக சொல்ல வேண்டுமாக இருந்தால் மலையகத்தை மிக பெரிதாக உருக்குலைத்திருக்கின்றது. இது இலங்கையின் முழு பாகத்தையும் சேதமடைய செய்திருந்தாலும் பெரும்பாலான பகுதிகளில் மலையகமே இதில் அதிகளவாக சேதமடைந்திருக்கின்றது. இதில் மிக முக்கியமாக சொல்ல வேண்டுமாக இருந்தால் மலையகத்தில் வசிக்கக்கூடியவர்களுடைய குடியேற்றங்கள் மற்றும் அவர்களுடைய கல்வி நடவடிக்கைகள் மற்றும் போக்குவரத்து வசதிகள் என்று முற்றாக இந்த டித்வா புயலினால் சேதமடைந்திருக்கின்றது. இந்த வேளையினில் வடக்கிலும் கிழக்கிலும் கூட அது பெரிய அழிவினை மேற்கொண்டிருந்தாலும் இதனை தாண்டி மலையகத்தில் மிக பெரிதளவான ஒரு அழிவினையும் ஆபத்தினையும் இந்த டித்வா புயல் கொடுத்திருக்கின்றது. இந்த வேளையினில் ஏற்கனவே வடக்கிலும் கிழக்கிலும் உதவிகள் தற்போது பெரும்பாலான உதவிகள் நடைபெற்று கொண்டிருக்கின்ற போதிலும் மலையகத்துக்கான உதவிகள் இதுவரைக்கும் பெரும்பாலானதாக நடைபெற்றதாக எங்களால் அறியப்படவில்லை. எங்களுடைய யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் கூட அதிக அளவான மலையக மாணவர்கள் எல்லா பீடங்களிலும் சகல பீடங்களிலும் கற்று வருகின்றார்கள். இந்த வேளையினில் அவர்களுக்கு இங்கு படிக்கின்ற மாணவர்களுக்கு நிதியுதவி அனுப்புவதற்கு கூட அங்கே வசதி இல்லாத நிலைமையினில் இந்த டித்வா புயல் ஒரு நிலைமையினை ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்த வேளையினில் நாங்கள் அவர்களுக்கு அவர்களோடு தோளோடு தோள் நிற்க வேண்டியது எங்களுடைய கடமையாக இருக்கின்றது. அதற்காக நாங்கள் நிதியுதவிகளாகவோ இல்லாவிட்டால் உணவுப் பொருட்களாகவோ இல்லாவிட்டால் இந்த நிவாரணத்தினுடைய அவசியமான தேவை பொருட்களாகவோ நாங்கள் இந்த வேளையில் அவர்களோடு தோளோடு தோள் நிற்க வேண்டியது அவசியம். அதில் மிக முக்கியதாக கர்ப்பிணி தாய்மார்கள் மற்றும் குழந்தைகளுக்கான பொருட்களை நாங்கள் சேகரித்து வருகின்றோம். இந்த நிவாரணப் பணியினுடைய மிக முக்கியமான மையமாக யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் பிரதான வாயிலில் ஒரு மையம் அமைக்கப்படும். அதில் இந்த பணியில் எங்களோடு அனைவரையும் நாங்கள் அனை அரவணைக்கின்றோம். எல்லோரும் சேர்ந்து எங்களுடைய மலையகத்திற்காக இந்த டித்வா புயலினால் கொடூரமாக சிதைக்கப்பட்டிருக்கும் அழிவை சந்தித்திருக்கக்கூடிய மலையகத்தை கட்டியெழுப்புவதற்காக அனைவரும் ஒன்றோடு ஒன்றாக நிற்போம். நன்றி.
பார்த்தீங்களா இருந்தால் இந்த வடக்கில் இருந்து போகிற உதவிக்கு என்னாலான ஒரு சிறிய ஒரு உதவியை வந்து வழங்கலாம்னு நான் நினைக்கிறேன்.
நன்றி, வாழ்த்துக்கள்.
வைத்துக் கொள்ளுங்கள். மேலே எங்கட எங்கட உறவுகளுக்கு வந்து கை கொடுக்க வேண்டியது எல்லாருடைய கடமை. முக்கியமாக இப்போ சொல்ல போனால் முடிஞ்சளவு உங்களால் என்ன என்ன முடியுமோ அதை செய்யுங்க. உங்களால் முடிஞ்ச பொருள் உதவியாலும் சரி, பண உதவினாலும் எதுனாலும் செய்யுங்க. அதை வெகு விரைவில் செய்யுங்க. அதைத்தான் நான் வேண்டிக் கொள்கிறேன். அதோட நீங்கள் ஏதாவது சொல்லணும்னு நினைக்கிறீங்களா என்ன மாதிரி?
நிச்சயமாக இந்த மக்களிடமிருந்து கிடைக்கும் ஒவ்வொரு ரூபாக்கும் ஒவ்வொரு சிறு பொருளுக்குமான பற்றுச்சீட்டு அதற்கான விவரங்களை நாங்கள் அடுத்தடுத்த நாட்களில் உங்களுக்கு பகிர்வோம்.
ம் ம்.
எங்களுடைய இந்த முகப்புத்தக பக்கத்தில் நீங்கள் பார்த்திருப்பீர்கள், கடந்த கால அனர்த்த நிலைமைகளின் போது கூட அனர்த்தம் நிறைவுற்று ஓரிரு நாட்களுக்குள் ஒட்டுமொத்தமாக அந்த விவரங்களை நாங்கள் பகிர்ந்திருந்தோம் பப்ளிக். அதாவது எங்களுக்கு பொருளுதவியாக வந்த விவரங்கள், பண உதவியால் வந்த விவரங்கள் அனைத்தையுமே நாங்கள் பொது வழியிலே பகிர்ந்திருக்கின்றோம். அது மட்டுமல்லாமல் அந்த பண உதவிகளை பொருள் உதவிகளை வழங்கியவருக்கு நாங்கள் ஒரு நன்றி கடிதத்தை கூட அனுப்பியிருக்கின்றோம். அனைவருமே பார்க்கக்கூடிய வகையில் எங்களோட அந்த முகப்புத்தக பக்கத்திலே பற்றுச்சீட்டுக்கள் மற்றும் கணக்கு விவரங்களை நாங்கள் உடனடியாகவே பதிவேற்றுகின்றோம். எனவே நீங்கள் கொடுக்கும் ஒவ்வொரு துளிக்கும் அங்கே சரியான முறையில் நாங்கள் அந்த விவரங்களை உங்களுக்கு தருவோம். அது மட்டுமல்லாமல் பாதிக்கப்பட்ட மக்களை போய் சேர் நூறு வீதம் சரியான முறையிலே போய் சேரும் என்பதற்கு நாங்கள் உத்தரவாதம் அளிக்கின்றோம். கிட்டத்தட்ட உலக Tamil மாணவர் ஒன்றியமானது எட்டு ஒன்பது வருடங்களை கடந்து பயணித்துக் கொண்டிருக்கின்றது. எங்களுடைய முகப்புத்தக பக்கத்தில் நீங்கள் சென்று பார்த்தால் கூட தெரியும், கடந்த காலத்திலே அனர்த்த நிலைமைகளின் போது மக்களுக்கான உதவிகள் எவ்வாறு நாங்கள் மேற்கொண்டிருந்தோம். அது மட்டுமல்லாமல் சாதாரணமான காலங்களில் கூட நாங்கள் மக்களுக்கான வாழ்வாதார உதவிகளை வழங்கி கொண்டிருக்கின்றோம். இவ்வாறான இடர் நிலைமைகளின் போது நாங்கள் பல இளைஞர்கள், பல ஒன் ஒன்றியங்கள், பல கழகங்கள், பொதுமக்கள் அனைவரும் இணைந்து கூட பணியாற்றியிருக்கின்றோம். எங்களுடைய அந்த பணி மகத்தான பணியினை நாங்கள் மலையை நோக்கி நகர்த்துவதற்கு உங்கள் அனைவரதும் ஒத்துழைப்பினை வேண்டி நிற்கின்றோம்.
காணொளி பார்த்தீங்களா இருந்தால் எங்களோட மலைய மக்களுக்காகத்தான் இந்த காணொளி வந்து மிக முக்கியமாக பதிவு செஞ்சிருக்கிறேன். மிக முக்கியமாக மலைய மக்களுக்கு தான் என்னை பொறுத்தவரை அதிகமான உதவிகள் தேவைப்படுது. இதுக்கு முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா அங்கே ஏற்பட்ட இழப்பு வந்து எவராலுமே வந்து ஈடு கொடுக்க முடியாத ஒரு இழப்பு. ஏனென்று பார்த்தீங்கன்னா மிகவும் அதிகமான குடும்பங்களே முற்றுமுழுதாக அழிந்த நிலைமையும் இருக்குது. பிள்ளைகள் இழந்து அம்மா அப்பா இழந்தாலும் நிறைய உறவுகள் வந்து இருக்கணும். அவர்களுக்காகத்தான் இந்த நான் இந்த காணொளி பதிவையும் அதே மாதிரி அவர்களுக்கான ஒரு பணத்தொகையும் வந்து கொடுத்துருக்கிறேன். இந்த காணொளி வந்து எவ்வளவு நீங்கள் ஷேர் பண்ணலுமோ ஷேர் பண்ணி அவர்களுக்கான உதவியை வந்து நீங்கள் கொடுங்க. மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் வந்து உங்களுக்குரிய கொடுக்க வேண்டிய பொருட்களை வந்து நீங்கள் கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதே மாதிரி இந்த காணொலியை வந்து ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு காணொலியில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.